இல்ல. ஆமா.
செவ்வாய்க்கிழமெல்லாம் நம்மளுக்கு
இது செம்ம மேட்ச். டீ குடிக்கலாம் வந்து மேட்ச் பாருங்க. காவை GKC வள்ளியூர் ரெண்டு சூப்பர் டீம். சிறப்பாக ஆடிய பேரமார் அணியினருக்கு வாழ்த்துக்கள். அவ்வளவு நல்லா தூக்கிட்டாங்க, எல்லாம் ஜெயிச்சிருப்பாங்க. தம்பி, அம்பேர் கூட ஒரு போனஸ் போடுதா?
காவை ஒரு வெற்றி புள்ளியும் வள்ளியூர்.
நீங்க அம்பேர்ட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவங்க கொடுக்க டிசிஷன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க மாறி மாறி பேசுனீங்கன்னா டெக்னிக்கல் பாயிண்ட், இல்லைன்னா உங்களுக்கு கார்டை போட்டு வெளியே வச்சாகும் சொல்லியாச்சு. ஒரு வெற்றி புள்ளி வள்ளியூர்.
இல்ல, அந்த சோபாயில கிடந்துல எடுத்துட்டு ஒரு பச்சை நைட்டி மாத்ததுக்கு சேலை மாத்ததுக்கு இப்படியே படுக்க முடியும். கப்பு வந்து தெரியண்டாமா எனக்கு. பார்த்ததே பார்த்தா.
வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. போட்டியில வந்து ஆறு பிரைஸ் தான் வச்சிருந்து, அதனால நாங்க ஆறு கப்பு தான் வாங்கியிருந்தோம். ஆனா இப்போ எட்டு பிரைஸ் ஆகியிருக்கு. ஆனா கப்பு ஆறு தான் இருக்கு. நாலு டீமுக்கு பிரைஸ் உண்டு. அந்த நாலு டீமையும் குலுக்கல் போட்டு எடுப்போம். அதுல வர்ற ரெண்டு டீமுக்கு தான் கப்பு உண்டு.
குழுக்கள் போட்டு எடுக்கிறதுல வின் பண்ற ரெண்டு டீமுக்கும் கப்பு, அதுல தோல்வி அடைகிற ரெண்டு டீமுக்கு கப்பு கிடையாது. ஆனா 4 டீமுக்கும் பிரேஸ் உண்டு. எப்படின்னா 6 பிரேஸ் தான் வச்சிருந்தாங்க. இப்போ தான் ரெண்டாவது 8 பிரேஸ் நாங்க பேசி மாத்தி வச்சிருக்கோம். தேர்ட் ரைட் காவை ஜிகேசிக்கு third raid 1 point. காவை ஏகேசிக்கு 1 பாயிண்ட். தேர்ட் ரைட் வள்ளியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அப்போ தான் டச் வாங்காத.
ஒரு வெற்றி புள்ளி காவை GKC.
காவை 3, வள்ளியூர் 2.
காவை ஏகேசி 3 வெற்றி புள்ளிகள், வள்ளியூர் 2 வெற்றி புள்ளிகள்.
காவை 3, வள்ளியூர் 2.
அடுத்த போட்டியில் ஆட இருக்கும் கள்ளிக்குளம் அணியினர், அதை எதிர்த்தாட இருக்கும் சேனை சி. இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திவிடும். இந்த போட்டி நிறைவு பெற்ற உடனே மைதானத்துக்குள் வரும். சேனாகுளம் சி, கள்ளிக்குளம்.
அந்த சைடு போனால் கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். அந்த சைடு போமா?
காவை 3, வள்ளியூர் 2.
முதல்ல 3 சொல்லிங்கிறப்பா.
ஆமாம், 3க்கு 1.
3 1 3 2 சொல்லுது.
தெரியல.
முதலே அப்போ 4ல போகிறோம், 4க்கு 2ல போகிறோம்.
எத்தனை பேர் வெளியே இருக்கானா? 2 பேர் தான் வெளியே இருக்கானா? கரெக்டு தான், 2 பேர் வெளியே இருக்கான்ல. சுப்ராஜ் ஒரு பாயிண்ட் 3.
Third raid Kavai GKC third raid, do or die.
வா வா. ஆமாம்.
தேர்ட் ரைட் வள்ளியூருக்கு தேர்ட் ரைட்.
ஒட்டுங்களா?
ஒரு வெற்றி புள்ளி காவை GKC.
4
4.
ஏய் கருப்பேன், இந்த லைன் நம்பர் மூர்த்தி, லைன் நம்பர்.
இதுதான் ஏமாத்தக்கூடாது.
காவை 5, வள்ளியூர் 3.
செருப்பியா போட்டிருக்கானால என்ன தெரியலையே, சேர்ந்துட்டு ஓடி போயிட்டானுங்க.
என்ன?
காவை 6, வள்ளியூர் 4. லாஸ்ட் 4 நிமிட ஆட்டம். காவை 6, வள்ளியூர் 4.
வேண்டாம்.
வள்ளியூர் 5, காவை 6. ஒரு புள்ளிகள் முன்னிலையில் காவை. கடைசி 3 நிமிட ஆட்டங்கள். காவை 6, வள்ளியூர் 5.
கடைசி நேரத்தில் மேட்ச்
வள்ளியூர் காவை 6, வள்ளியூர் 7. ஒரு புள்ளிகள் மட்டும்தான் வித்தியாசம்.